ஒரு புத்தகம் என்பது உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு தேவதை. அது உங்களை வா வா என்று அழைக்கிறது. அது தொடும்போதே நமக்கு வந்து 10 வேலை வருது. அப்பதான் ஒரு போன் கால் வருது, அப்பதான் ஒரு அக்கப்பொருளைய யூடியூப்ல பார்க்கணும்னு நமக்கு தோணுது, அப்பதான் வேற ஒரு வேலை வருது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை பார்ப்பதில் நமக்கு ஆர்வம் இருக்கிறது. ஆனால் அத்தனை டெம்டேஷனையும் ஜெயிச்சு ஒருவர் ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு 5-6 பக்கம் படிச்சுட்டா போறோம். அந்த முதல் 6 பக்கம் தான் கஷ்டம். ஏன்னா சில பேர் என்ன சொல்லிப்பாங்க, எடுத்த உடனே தூக்கம் வருது மேடம், இப்பதான் எடுத்தேன், எடுத்த உடனே தூக்கம் வருது. நான் உங்களையே நியாயமா கேட்கிறேன், நமக்குள்ள நமக்கு ஒளிவு மறைவெல்லாம் எதுக்கு, நமக்குள்ள ஒண்ணு மண்ணாயிட்டோம். நான் உங்ககிட்ட நியாயமா கேட்கிறேன். எல்லா ஊர்லயும் புத்தக கண்காட்சி நடக்கிறது, எல்லாரும் வந்து புத்தகங்களை வாங்குறாங்க. அடுத்த வருடம் அதே ஊரில் புத்தக கண்காட்சி நடக்கிற போது அவர் கிளம்புவார், வீட்டுக்காரர் கிளம்புவார். அந்த வீட்டுக்காரமா என்ன சொல்லுன்னு நினைக்கிறீங்க? போன வருஷம் வாங்கின புக்கெல்லாம் படிச்சேன், அதையே படிக்கலையா, இப்ப கிளம்பி போய் இன்னும் புதுசா வாங்குறாராம். அப்படின்னா அவர் வந்து இல்ல நான் சும்மா பார்த்துட்டு தான் வருவேன் பாரு, ஒண்ணுமே வாங்க மாட்டேன் இந்த தடவை. ஆனா வாங்காம இருக்க முடியாது, வாங்கிட்டு தான் திரும்பி போவார். அதுல என்ன கஷ்டம்னா, எந்த வேலையுமே அப்படித்தானே, முதல் 6 மாசம் தான் ரொம்ப கஷ்டம்னு ஜோதிடர் சொல்லுவார். நீங்க போய் கேட்டு பாருங்க, 6 மாசம் ரொம்ப கஷ்டம், அப்புறம் அதுவே பழகிடும் பாரு. புத்தகம் அப்படித்தான், எந்த கடுமையான வேலையும் அப்படித்தான். அந்த முதல் 10 பக்கத்தை தாண்டிட்டீங்கன்னா படிக்காம இருக்க முடியாது. இங்க பொன்னியின் செல்வன் அந்த நாடகத்தை திரையிலே வந்த அந்த கதை வசனத்தை பின்னாலே ஒலிக்க விட்டு இங்கே நடித்து காட்டினார்கள். அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா எவ்வளவு நீங்க யோசிச்சு பாருங்களேன், கல்கி இந்த கதையை எழுதி 50 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அந்த புத்தகம் கிட்டத்தட்ட உறக்கத்திலே போய்விட்ட நிலைதான். 50 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. அதற்கு பிறகு ஒரு விதை தூங்குவதில்லை. பார்த்தீர்களா நண்பர்களே? மூங்கில் மரம் இருக்கிறதே, நீங்க வந்து கடுகை வந்து மண்ணுல போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்க, அடுத்த நாளே அப்படியே வந்துரும். கேழ்வரகு இருக்குல்ல, கேழ்வரக தொட்டியில போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்படி அப்படி போயிட்டு வரதுக்குள்ளே முளைச்சிரும். சில விதைகள் உடனேயே முளைத்து விடும். ஆனால் மூங்கில் இருக்கிறதே, ஒருத்தர் விதையை ஊனிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாரு. 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம், அவர் மறந்தே போயிட்டாரு. அப்ப போட்டு அது ஒண்ணு வரலப்பா, அவ்வளவுதான். 5-6 வருஷம் கழிச்சு லேசா தலைய வெளியில எடுக்குது. அவருக்கு ஞாபகம் இல்ல, ஆமா இல்ல மூங்கில் போட்ட இல்லன்றாரு. 3-4 மாசத்துல 60 அடி வளர்ந்து விடுகிறது. அப்போ விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை. அந்த விதை உள்ளே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு விதையை வறண்ட நிலத்திலே நீங்கள் தூவினீர்கள் என்றால் நண்பர்களே, அது ஒடுங்கி விடுவதில்லை. மழைக்காக காத்திருக்கிறது, தவம் செய்கிறது. என்றைக்கு கடவுள் மழையை அனுப்புகிறாரோ அப்போது அந்த விதை இந்த பூமியை ஜெயித்து வெளியே வருகிறது. அந்த விதை ஊறி பருக்கிறது. சின்ன இப்பதான் பிறந்த பிஞ்சு பாப்பாவினுடைய சுண்டு விரலை தொட்டு பார்த்தா எப்படி மெத்து மெத்துன்னு இருக்கும். அப்படி அந்த விதை ஊறி பருக்கிறது, வெளியே வருகிறது, மரமாக வளர்கிறது. ஒரு நல்ல புத்தகமும் அப்படித்தான்.
ஒரு நல்ல புத்தகமும் அப்படித்தான். 50 ஆண்டுகளுக்கு மேலாச்சு கல்கி அவர்கள் பொன்னியின் செல்வன் எழுதியால ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று உண்டு. கல்கி வேறு ஒரு பத்திரிகையில் தான் வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு சொந்த பத்திரிகையை தொடங்கவில்லை. முதலில் ஒரு பத்திரிகையில வேலை செஞ்சுட்டு இருந்தார், விகடன்ல வேலை செஞ்சுட்டு இருந்தார். அப்ப சுதந்திர போராட்டம் வந்தது. காந்தி மகாத்மாவினுடைய அழைப்பை ஏற்று சுதந்திர போராட்டத்திலே போய் பங்கு கொள்ள வேண்டும் என்று கல்கிக்கு ஆவலாக இருந்தது. ஆனா அவர் போராட்டத்துல பங்கு பெற்றால் என்ன நடக்கும்? ஜெயில போடுவான். ஜெயில எவ்வளவு மாசம் போடுவான்னா, அப்ப ஒரு 2 மாசம் 3 மாசம் கணக்கு. போராட்டத்துல ஈடுபட்டான். அதனால தன்னுடைய அலுவலகத்துல 3 மாசம் லீவ் கேட்டார். நான் போய் போராட்டத்துல கலந்துகிட்டு சிறைக்கு போயிட்டு வர்றேன். அவருடைய அலுவலகத்துல அவருக்கு லீவ் கொடுக்கல. லீவ் கொடுக்காததுனால ரிசைன் பண்ணிட்டு போராட்டத்துக்கு போனாரு, ஜெயிலுக்கு போனாரு, திரும்பி வந்தாரு. இப்ப வேலையில என்ன செய்யறது, நானே புது பத்திரிகை ஆரம்பிக்கிறேன்னு தன்னுடைய பெயரில் கல்கி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தார். அதற்கு பிறகு அந்த பத்திரிகையில் ஆரம்பிக்கிற போதே ஒரு பெரிய இதோட ஆரம்பிக்கணும்ல, பொன்னியின் செல்வனை அப்படித்தான் கல்கி அந்த பத்திரிகையில் நாவலாக எழுத ஆரம்பித்தார். அப்படி தொடங்கியதுதான் பொன்னியின் செல்வன். அதனால இங்க இருக்கிற முதலாளிகளே, யாராவது லீவு கேட்டா கொடுத்துருங்க. அலுவலர்கள், முதலாளிகள், ஏனென்றால் அவர் நம்மிடையே இருந்தால் இன்னமும் கூட நம்முடைய நிறுவனத்துக்கு நல்லது தானே அது. இப்படித்தான் பொன்னியின் செல்வன் வந்தது. கதையாக ஆரம்பித்த போது முதல் வாரம் 2 வாரம் தமிழ்நாட்டுல ரொம்ப தத்தளிப்பு, புரியல நமக்கு. என்னப்பா இவரு, நம்ம கதாநாயகர்கள் சேகர் மாலாவை காதலித்தான், மாலா சேகரை காதலித்தாள், 2 பேரும் கடைசியில பார்த்தா மாமா பையன் அத்தை பொண்ணுன்னு தெரிஞ்சதுன்னு கதையை முடிச்சு சுபம். இப்படித்தானே கதைகளை படிச்சு நமக்கு பழக்கம். என்னப்பா பழுவேட்டரையர்ன்றான், சின்ன அதுலயும் பெரிய பழுவேட்டரையர் ஒருத்தர், சின்ன பழுவேட்டரையர் ஒருத்தர், ஆதித்த சோழன்றான், அவன்றான் இவன்றான், ஒண்ணுமே விளங்கலையே. இதுதான் சிக்கல். இதுதான் நான் சொன்னேன், ஆரம்பிக்கிற போது இருக்கிற சில பிரச்சனைகள். அதை தாண்டிட்டாங்கன்னு வைங்களேன், 2 வாரம் 3 வாரம் வந்தது, பொறுக்க முடியல. எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு ஒரு பத்திரிகையை போடுகிறவர் வந்து வருவாராம், காலையில 6 மணிக்கு வந்துருவார். தெருக்களில் வீட்டு வாசல்ல மக்கள் காத்திருந்து பத்திரிகை வாங்குவாங்களாம். அப்படி ஒரு சென்சேஷனை ஏற்படுத்திய கதை அது. அதெல்லாம் முடிஞ்சது. அப்ப மணியம் ஓவியம் வரைந்தார். 2ஆம் முறை வந்தது மணியனின் மகனான மணியன் செல்வன் ஓவியம் வரைந்தார். பல முறை கல்கி பத்திரிகையில வந்தது, எல்லாம் வந்து முடிந்தது. இதற்கு பிறகு இதுல என்ன இருக்கிறது என்று நினைக்கிற போது மணிரத்னம் அவர்கள் தன்னுடைய பெரும் முயற்சியினால் திரு ஜெயமோகன், குமரவேல் இவர்களினுடைய உதவியினால் திரைக்கதையும் வசனத்தையும் அமைத்து அதை வெற்றி படமாக உலவ விட்ட போது எத்தனை பெரிய மகிழ்ச்சி நமக்கு. அந்த திரைப்படத்துல நமக்கு பல மகிழ்ச்சிகள். சில பேருக்கு கார்த்தி பிடிக்கும், சில பேருக்கு த்ரிஷாவை பிடிக்கும், எல்லாருக்கும் ஐஸ்வர்யா ராயை பிடிக்கும். அந்த மகிழ்ச்சி மாத்திரமல்ல, இது எங்கள் மண்ணின் கதை. இந்த மண்ணிலே ஆண்ட ஒரு அரசன் எப்படி மகத்தான அரசனாக இருந்தான் என்பதை பற்றிய சான்றுகளை நம் முன்னாலே வைக்கிற கதை என்று நாம் மகிழ்ந்தோம்.
சரி, ஏதோ சினிமா தான் வந்துருச்சே, அதற்கு பிறகு என்ன என்றும் நினைக்க முடியவில்லை. சினிமாவினுடைய வசனங்களை வைத்துக் கொண்டு இங்கே இந்த சகோதர சகோதரிகள் அதை நடத்தி காட்டிய போது, நடித்து காட்டிய போது அதிலே வேறொரு அழகு இருப்பதை நாம் அத்தனை பேரும் இங்கே பார்த்தோம். அந்த பூங்குழலி வந்து ஓடக்கார பெண்ணான பூங்குழலியை இங்கே பார்த்த போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படித்தான் ஒரு புத்தகம் நமக்கு எதை தரும் என்றால் புது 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 வாசல்களை ஒரு புத்தகம் நமக்கு திறந்து கொண்டே இருக்கும்.